உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Vellore மாவட்டம் பேரணாம்பட்டு வனப்பகுதியில் போடப்பட்டிருந்த கள்ளச்சாராய ஊறல்களை போலீசார் கண்டுபிடித்து அழித்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சாத்கர் வனப்பகுதியில் சாராயம் காய்ச்சப்பட்டு குடியாத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக புகார்கள் எழுந்து வந்தன. அதன் அடிப்படையில் குடியாத்தம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் மற்றும் பேரணாம்பட்டு போலீசார் சாத்கர் மலைப்பகுதியில் இன்று திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது சாராயம் காய்ச்ச பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் 3800 லிட்டர் கள்ளச்சாராய ஊறல் மற்றும் 200 லிட்டர் கள்ளச்சாராயம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட ஊறல்கள் மற்றும் சாராயத்தை போலீசார் கீழே ஊற்றி அழித்தனர். சாராயம் காய்ச்சியதில் தொடர்புடைய கும்பல் தலைமறைவாகிவிட்ட நிலையில் அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.